ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிளாஸ்டிக் முட்டை இப்போ திருச்சியிலையும் வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு அம்மா வந்து சேலம்லேயும் பிளாஸ்டிக் முட்டை வந்துருச்சுன்னு சொன்னாங்க. நேத்தி தான் நான் அந்த வீடியோ பார்த்தேன். அது எவ்வளோ நல்லதுன்னு இப்போதான் தெரியுது. யார் எது பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறது நல்லதுக்கு. இப்போதான் நான் நைட்டு டின்னருக்கு ஆம்லேட் போடலான்னு பார்த்தேன். அந்த அம்மா உள்ள இந்த மாதிரி ஒரு லேயர் வரும், அது பிளாஸ்டிக் மாதிரியே இருக்கு, இங்க பாருங்க அப்படிலாம் சொன்னாங்க. அது நான் ஆக்சுவலி இனிமே ஆம்லெட் போடும் போதெல்லாம் அதை பார்த்து போடணும்னு சொல்லிட்டு உடைச்சேன். இது மாதிரி ஒரு லேயரே வருது. இப்படி இதுக்குள்ள இருந்து இந்த லேயர் வந்தது. இது ஏற்கனவே வந்தது. இதோ காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. முட்டை நம்ம எல்லாரும் சாப்பிட்றோம். நம்ம ஊர்ல இதெல்லாம் வராது, நாமக்கல் கிட்ட இருக்கும், திருச்சி சேலம்லாம் முட்டை வராதுன்னா. இப்ப நான் உரிக்கிறேன், தெரியுதா உங்களுக்கு? இங்க பாருங்களேன், அப்படியே வருது தனியா. ஸ்மெல்லு கூட முட்டை மாதிரி தான் இருக்கு. எனக்கு ஒன்றும் ஒரு டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் தெரியல. இதோ பாருங்களேன், எப்படியே வருது. அந்த முட்டை மேல ஓட்ட ஓட்டையெல்லாம் இருக்கும்னு சொன்னாங்க, அந்த மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கு. அந்த எக்கெல்லாம் அதே மாதிரி இருந்தது. இப்ப நான் அதை ஷேக் பண்ணனால இந்த மஞ்சள் இதெல்லாம் ஒன்னா இருக்கு. பட் வந்து ஒரே மாதிரி அந்த முட்டை நம்ம நார்மலா முட்டை உடைச்சு ஊத்துனா எப்படி மஞ்சள் தனியா வெள்ளை தனியா இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தது.
இன்னொரு முட்டை ஓட.
இப்ப லேயர் உரிச்சு இப்படி வந்திருக்கு. ரொம்பவே நடுக்கமா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது, என்ன சொல்றதுனே தெரியல. இப்போ நான் செகண்ட் முட்டை ட்ரை பண்ணி பார்க்குறேன். அந்த பவுல்ல நிறைய முட்டை வாங்கினதுல ஒரு முட்டையை தான் எடுத்து போட்டேன். செகண்ட் முட்டை கட் பண்ணி பார்க்குறேன், அது எப்படி இருக்குன்னு தெரியல. அது பிளாஸ்டிக் முட்டையா இல்லை நார்மல் முட்டையான்னு. இதுவும் அப்படிதான் இருக்கு. இதுவும் பிளாஸ்டிக் முட்டை தான் போல இருக்கு. இங்க பாருங்களேன், அப்படியே லேயர் வருது. என்ன சொல்றதுன்னே வார்த்தையே இல்லை. சத்தியமா பயமா இருக்கு. ஒண்ணுமே சாப்பிட முடியாது போல இருக்கு. Okay, thanks.